ஸ்ரீ குருபியோ நமக. வெற்றி தரக்கூடிய வெத்தலை மாலை வழிபாடை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெத்தலைங்கிறது தேவலோகத்துலேருந்து ஒரு பெண் தன் இடுப்பில் இந்த வெத்தலையை எடுத்துகிட்டு பூலோகத்துக்கு வந்ததாக ஒரு கதையும் சொல்கிறாங்க. ஆனால் எது எப்படி இருந்தாலும் வெத்தலைனால் நிறைய பயன்கள் இருக்குது நமக்கு. டைஜஷன்லேருந்து ஆரம்பித்து கால்சியத்துக்காக சாப்பிட்றதா இருக்கட்டும், இல்லை கோல்டு இருந்ததுன்னா அதை சரி செய்கிறதா இருக்கட்டும், குரல் கூட வெத்தலை சாப்பிட்டுட்டே இருக்கும்போது சாப்பிட்டுட்டே வரும்போது இனிமையாக மாறும். அந்த அளவுக்கு வந்து வோக்கல் கார்டை வந்து வெத்தலை அந்தளவுக்கு சரி பண்ணும். இப்படி நிறைய மகத்துவங்கள் இருக்கிற வெத்தலையை நம்ம வீட்டுக்கு யார் வந்து சுமங்கலிகள் யார் வந்தாலும் வெத்தலை பாக்கு வச்சு நம்ம கொடுக்குறோம். மகாலட்சுமியோட அம்சமாக நம்ம வெத்தலையை பார்க்குறோம். வெத்தலை பாக்கு நிறைய சுமங்கலிக்கு கொடுக்க கொடுக்க சுக்கிர பிரீத்தியாக அது பார்க்கப்படுறது. யார் ஒருத்தர் கல்யாணத்துக்கு வந்தாலும் நம்ம தாம்பூலம் கொடுக்குறோம் இல்லையா, அந்த அந்த வந்து நம்ம கரெக்டான ஒரு டைம் யார் எல்லாருக்கும் தாம்பூலம் கொடுக்கும்போது நம்ம அதிக எண்ணிக்கையில் நிறைய பேருக்கு நம்ம வெத்தலை கொடுத்துட்றோம். அதுக்காக தான் அந்த நாளை வந்து நம்ம வெத்தலை போட்டு ஒரு தேங்காய் வச்சு கொடுக்குறதுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இது பொதுவாக நான் சாதாரண நாளில் நம்ம கொஞ்சமான பேருக்கு நம்மளால் அவ்வளோ தூரம் கொடுக்க முடியாது. நிறையா பேருக்கு இப்போ ஒரு கல்யாணம்னு வரும்போது நிறையா பேர் வருவாங்க, அப்போ அது கவர் ஆகும். எவ்வளோ பேருக்கு வெத்தலை கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு சுக்கிர பிரீத்தி ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு வெத்தலையோட விசேஷத்தில் இதை சம்மந்தப்பட்ட வழிபாடும் சிலது இருக்குது. அதை பற்றி இப்போ பார்க்கலாம். வெற்றியை யாருக்கு தான் பிடிக்காது? எல்லாருக்குமே வெற்றிங்கிறது எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்ப முக்கியம். வெற்றி தேவதையோட அருள் பார்வை நமக்கு கிடைக்கணும்னா என்ன தான் அதிர்ஷ்டம் இருந்தாலும் உழைப்பு இருந்தாலும் அதுக்கு உண்டான வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த வகையில் ஆஞ்சநேயருக்கும் வீரபத்திரருக்கும் வெற்றிலை மாலை சாத்தினா கண்டிப்பாக நம்ம என்ன காரியம் நினச்சிருந்தாலும் அது வெற்றி உண்டாகும். அதில் இது வந்து ஐதீகம். அனுமானுக்கு வெற்றிலை மாலை சாத்துறது ரொம்பவும் விசேஷம். ஸ்ரீலங்காவில், அதாவது இலங்கையில் அசோகவனத்தில் சீதாம்மா இருந்தப்ப சீதாதேவியை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆஞ்சநேயர் இங்கேருந்து புறப்பட்டு போகிறார். ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசியில் ரொம்ப நேரம் தேடுதலுக்கு அப்புறமா சீதாதேவியை அசோகவனத்தில் கண்டுபிடிக்கிறார். அவர் கண்டுபிடிச்ச உடனே ராமர் நலமாக இருக்காருங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லிவிட்டு சீதை கிட்ட அனுமார் வந்து கணையாழியை காட்டுறார். சீதாதேவியும் அந்த கணையாழியை வாங்கிட்டு மோதிரத்தை வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறா சீதா. தன்னுடைய துன்பத்தை போக்கின ஆஞ்சநேயருக்கு விக்ராந்தன், அதாவது பராக்கிரமம் உடையவன், சமர்த்தன், திறமைசாலிய திறமையாக வேலையை செஞ்சு முடிக்கிறவன் அப்படின்னு அர்த்தம். பிராக்ஞன், அதாவது அறிவாளி, வானரோத்தமன், வானரங்களில் சிறந்தவன். இந்த மாதிரி 4 விருதுகளை கொடுக்குறா சீதாதேவி. இப்படி விருதுகளாக அந்த பேர் வைக்கிற மாதிரி 4 விருதுகளை கொடுக்குறா சீதாதேவி தன் வாக்குனால. அதை பணிவோடு ஏற்றுன்னு நிற்கிற ஆஞ்சநேயருக்கு அட்சதை போட்டு ஆசீர்வாதம் பண்ணணும் இல்லையா? அவ அந்த நேரத்தில் அங்கே அட்சதை எப்படி கிடைக்கும்? ஸோ அட்சதை இல்லாதனால பக்கத்தில் இருந்த ஒரு வெத்தலை கொடியிலேருந்து நிறைய வெத்தலைகளை பறித்து அப்படியே ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் மாதிரி அப்படியே தூவினாலாம் ஆஞ்சநேயர் மேலே. அது அப்படி தூவும்போது மனதார சந்தோஷமாக அதை ஆஞ்சநேயர் ஏற்றுண்டாராம். அதை ஆசீர்வாதமாக அவர் நினச்சாராம். அன்னிலேருந்து வெற்றி கிடைக்கணும்னு யார் வேண்டினாலும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தினா கண்டிப்பாக அதை மனமகிழ்ச்சியோடு அதை நிறைவேற்றி கொடுக்குறார் ஆஞ்சநேய சுவாமி. சீதா பிராட்டி கையால் கிடைச்ச அந்த வெகுமதியை ஸ்ரீ ஆஞ்சநேயர் மகிழ்ச்சியோடு ஏற்றுண்டா மாதிரி நமக்கும் மகிழ்ச்சியான விஷயங்களை ஆஞ்சநேயர் செய்கிறார்.
பொதுவாக எல்லா தெய்வத்துக்கும் வெற்றிலை மாலை சமர்ப்பிக்கிறதுங்கிறது வழக்கமாக இருந்தாலும் ஆஞ்சநேயருக்கு செய்கிறது இந்த அளவுக்கு சிறப்பானது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கதை. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சமர்ப்பிக்கும் போது 2 4 6 8ன்னு ஈவன் நம்பர்ஸ்லேயும் வெற்றிலை வச்சுக்கணும். ஈவன் நம்பர்ஸில் வெற்றிலை வச்சுக்கணும். பாக்கு வைக்கும்போது 1 3 5ன்னு ஆட் நம்பர்ஸில் வைக்கணும். இப்படி வச்சு தான் வெத்தலையை கட்டணும் அப்படின்னு சொல்கிறது சாஸ்திரப்படி மாலை கட்டுற முறை இதுதான். வெத்தலை மாலை சாத்தி வழிபாடுறதுல பலவிதமான வழிபாடு இருந்தாலும், மாலையாக சாத்துற மாதிரி வழிபாடுகள் இருந்தாலும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு ஏற்ற மாதிரி சில வழிபாடு இருக்குது. மேஷ ராசி மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க வெத்தலையோட மாம்பழத்தை சேர்த்து வச்சு செவ்வாய்க்கிழமையில் முருகனுக்கு நைவேத்தியம் பண்ணி வழிபட்டால் துன்பங்கள் போகும் அவங்களுக்கு. ரிஷபராசிக்காரங்க ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க வெத்தலையில் மிளகு வச்சு செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்தில் வழிபட்டால் துன்பங்கள் நீங்கும். ராகு பகவானை வேண்டிக்கிறது நல்லது. மிதுன ராசியில் மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க வெத்தலையோட வாழைப்பழத்தை வச்சு புதன்கிழமையில் இஷ்ட தெய்வத்தை வேண்டின்னு வழிபட்டால் துன்பங்கள் போகும்னு சொல்கிறாங்க. கடகராசி கடக லக்னக்காரங்க மாதுளம்பழத்தை வெத்தலையோட மாதுளம்பழத்தை சேர்த்து வெள்ளிக்கிழமையில் காளி தெய்வத்தை வழிபட்டால் கஷ்டம் எல்லாமே விலகும் கடகராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு வெத்தலையோடு சேர்ந்து வாழைப்பழம் வச்சு வியாழக்கிழமையில் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் கஷ்டங்கள் தீரும். கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு கன்னி லக்னத்தில் பிறந்தவருக்கு வெத்தலையோல மிளகு வச்சு வியாழக்கிழமையில் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் நல்லது நடக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு பிறந்தவங்களுக்கு வெத்தலையோட 2 கிராம்பு வச்சு வெள்ளிக்கிழமையில் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் துன்பங்கள் தீரும்னு சொல்கிறாங்க. விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வெத்தலையோட பேரிச்சம்பழம் வச்சு செவ்வாய்க்கிழமை தினத்தில் இஷ்ட தெய்வத்தை வேண்டி வழிபட்டு நைவேத்தியம் பண்ணினா துன்பங்கள் போகும். தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கற்கண்டு வச்சுக்கணும் வெத்தலையோட சேர்த்து. வியாழக்கிழமையில் இஷ்ட தெய்வத்தை வேண்டி வெத்தலையை நைவேத்தியம் பண்ணும்போது நோய்கள் நீங்கும், ஆரோக்கியம் பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வெத்தலையை வந்து வெத்தலையோட அச்சு வெல்லம் வச்சு சனிக்கிழமையில் காளி தேவியை வழிபட்டு நைவேத்தியம் பண்ணினா பிரச்சனைகள் தீரும், கடன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். கும்பராசி கும்பலக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வெத்தலையோட நெய் வச்சு, வெறும் நெய்யை வெத்தலை மேலே வச்சு சனிக்கிழமை நாளில் காளி தேவியை வழிபட்டால் கவலைகள் நீங்கும்னு சொல்கிறாங்க. குடும்பத்தில் இருக்கிற சண்டை சச்சரவும் சரியாகுமா. மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சக்கரை வச்சு வெத்தலையோட ஞாயிற்றுக்கிழமைகளில் இஷ்ட தெய்வத்துக்கு வழிபட்டு நைவேத்தியம் பண்ணினா நோய்கள், உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் இந்த பிரச்சனையெல்லாம் இருந்தால் சரியாகும்னு சொல்கிறாங்க. எந்த வேண்டுதலுக்காகவும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் ஆஞ்சநேயரை 11 தடவை சுற்றி வர்றது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். அதே மாதிரி வெத்தலை மாலையும் 11, 21, 27, 54, 108 இந்த கணக்கில் கட்டி எடுத்துன்னு போய் இந்த எண்ணிக்கையில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி எது சரியாக இருக்குமோ அந்த எண்ணிக்கையில் கட்டி எடுத்துன்னு போய் சுவாமிக்கு சாத்துறது ரொம்ப நல்லது. இந்த வெத்தலை மாலை சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை போன்ற கிழமைகளை நீங்கள் சாத்தலாம். அப்படி சாத்தி வழிபடும் போது ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கும் பௌர்ணமி நாள்லையும் வெத்தலை மாலை சாத்துறது, ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை சாத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும்.
எந்த ஒரு காரியத்துலேயும் தடை இருக்கும். சில விஷயத்தை ஆரம்பிக்கும் போது கொஞ்ச நாள் அது நிற்கிற மாதிரி ஆகும், இல்லை ஆரம்பிக்கவே முடியாமல் போகும். இந்த மாதிரி தடையாக இருக்கிற காரியத்துக்காக நீங்கள் வேண்டியது வெத்தலை மாலை சாத்தலாம். சில பேருக்கு ரொம்ப வருஷமாக கல்யாணத்துக்கு பார்த்துட்டே இருப்பாங்க. கல்யாணத்துக்கு வந்து எதுவுமே அமையாது. ஜாதகம்லாம் நிறையா வரும், ஆனால் அமையாது. அந்த மாதிரி இருக்கும்போது ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை சாத்திட்டு திரும்ப பார்க்க ஆரம்பித்தா கண்டிப்பாக சீக்கிரத்தில் அமைஞ்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வழிபாடு பற்றியும் நிறைய சரித்திரங்கள் பற்றியும் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணபுரம். நன்றி.